அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Salamath Samayal. வெயில் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்கு இல்லையா? இருந்தாலும் இந்த வெயில் நம்மளுக்கு வீட்டு வேலைகள் செய்வதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் ஒன்று இந்த கூடை முரம் இதெல்லாம் மொழுகி வைக்கிறது. நான் இதை எப்படி செய்வேங்கிறது உங்க கூட வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல் நாள் நைட்டே நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஊற வச்சுக்கிறேன். கூடவே 3லேருந்து 4 நியூஸ் பேப்பரையும் தண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கிறேன். நியூஸ் பேப்பருக்கு பதிலாக A4 ஷீட்டோ குழந்தைங்களோட நோட் புக்கை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்திங்கன்னா வெந்தயம் நல்லா கையில் வச்சு நசுக்கினா உடஞ்சி போகிற அளவுக்கு நைஸாக ஊறினதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இது நல்ல பேஸ்ட்டாக அரைப்பட்டதுக்கப்புறமா இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நியூஸ் பேப்பரை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கணும். ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றிடக்கூடாது. தண்ணியும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் அரைக்கணும். அப்போ தான் நல்ல ஒரு பேஸ்ட் பதம் நம்மளுக்கு கிடைக்கும். நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தால் தான் அது வந்து நம்ம முரத்துலேயோ இல்லை கூடையிலையோ மொழுகும் போது அது நல்லா ஒட்டி வரும். இந்த அளவுக்கு தண்ணி இல்லாமல் நல்லா கெட்டியாக ஒரு பேஸ்ட் பதத்துக்கு இருக்கணும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். அதுக்கு தான். இப்போ இந்த கூடை வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ மழை காலத்தில் ரீசெண்டாக தான் வாங்கினேன். ஆனால் மொழுகி வைக்கல. அதனால் அதுக்குள்ளே எப்படி ஆயிடுச்சு பாருங்கள் மூங்கில். ஸோ அதுக்கு தான் மொழுகி வைக்கணும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் நான் உள்பக்கமாக மொழுகிக்கிறேன். ஃபஸ்ட்டு உள்பக்கம் மொழுகிட்டு காய வச்சிடுறேன் ஒரு 2 ஹவர்ஸ். பார்த்திங்கன்னா அதுக்குள்ளேயே காஞ்சிடுச்சு 2 ஹவர்ஸ்லேயே. அதுக்கப்புறம் வெளிப்பக்கம் வந்து மொழுகிக்கிறேன். கையில் வந்து ஸ்லாம்பு குத்திடும். ஸோ கொஞ்சம் ஜாக்கிரதையாக மொழுகணும். இந்த கார்னர்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஹோல்ஸ் எல்லாம் அடைப்படுற மாதிரி க்ளீனாக மொழுகிடணும். ரெண்டு பக்கமும் ஒரே வாட்டி நம்ம மொழுகி காய வச்சோன்னா காயறது லேட் ஆகும். இன்னொன்று நம்ம மொழுகுனதெல்லாம் தரையில் பட்டு வேஸ்ட் ஆகிடும். ஸோ தனித்தனியாக மொழுகிக்கணும். ஒரு 2 மணி நேரத்தில் பார்த்திங்கன்னா சூப்பராக காஞ்சிடுச்சு. ஒரே நாளில் உள்பக்கம் வெளிப்பக்கம் ரெண்டுமே காஞ்சிடுச்சு. இது இன்னும் ஒரு வருஷத்துக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you.